ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவும் நம்ம சேர்த்த பெரும்பயிரும் சேர்த்து செஞ்ச பொரியலை பாருங்களேன், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் இந்த ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாதமே இல்லாமல் இது மட்டும் சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம வாழைப்பூவும் பெரும்பயிரும் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் வாழைப்பூ பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூ பொரியல் பண்ணுறதுக்கு நான் பெரும்பயிரை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு குக்கரில் மாற்றி ஒரு விசில் வச்சு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பூ பொரியல் பண்ணுறதுக்கு நான் 2 வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பூவோட பூ இதை பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது இருக்கு பாருங்கள், இது உள்ளே இருக்கிறது மட்டும் கிடையாது, இந்த தண்டோட தான் நம்ம எடுக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி காட்டுறதுக்காக இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்கு பாருங்கள், இந்த முன்னாடி இருக்கிற இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது இருக்கு பாருங்கள், இந்த சைடு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொடியாக அந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற பூ மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இது விட எடுத்திங்கன்னா இன்னும் நமக்கு ஒரு 10 பேருக்கு சேர்ந்து சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு வரும். இங்கே பாருங்கள், இப்போ இருக்கிற 2 வாழைப்பூவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற வாழைப்பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ண வாழைப்பூவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கட் பண்ண எடுத்த வாழைப்பூவில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு இந்த மாதிரி இது மாதிரி நல்லா நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு துளி கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சு துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வாழைப்பூவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை 2 பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ண எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி, நான் பெரிய சைஸுன்றதுனால 1 எடுத்துக்கிறேன், நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை இந்த அளவுக்கு பிழிஞ்சு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து கொடுக்கும்போது கலர் மாறாது, அதுவே உங்களுக்கு அதிகமாக கசப்பும் இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச வாழைப்பூவை மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு தேங்காய் அரைப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காவை நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை மிக்சருக்குள்ளே மாற்றி கொடுத்துக்கோங்க.
மிக்சருக்கு மாற்றி கொடுத்துட்டு நான் சின்னதாக இருக்கிறதுனால 12 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற பூண்டை நம்ம சேர்த்த தேங்காவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே பெரிய சைஸ் வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிறேன். இதுவே உங்ககிட்ட சின்ன வெங்காயம்னா ஒரு 10 வெங்காயம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்கள் காரத்துக்கு அனுசரித்து நீங்கள் பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் சூரியகாந்தி மிளகா தான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். நல்லா காரம் இருக்கும். எனக்கு காரம் இருந்தால் தான் அந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற சூரியகாந்தி மிளகாவை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு 7-8 பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்ச தேங்காய் மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை நம்ம ஏற்கனவே உப்பு எல்லாம் சேர்த்து வாழைப்பூ நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, கலந்து வச்சுருக்கிற வாழைப்பூவோட நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு நல்லா வாசனையை கொடுக்கும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வாழைப்பூவை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பூ ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 காஞ்ச மிளகாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனால உங்கள் காரத்துக்கான அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் காஞ்ச மிளகா உடைக்காமல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த காஞ்ச மிளகாவும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே நல்லா மசாலாவும் சேர்த்து வாழைப்பூ நல்லா கலந்து வச்சுருக்கோம்ல, இப்போ கலந்து வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. வாழைப்பூவை சேர்த்து கொடுத்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம எலுமிச்சை பழம் பிழிஞ்சு சேர்த்ததுனால எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறாமல் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். அதே மாதிரி அதிகமாக துவர்ப்பும் அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்து ஒரு 15 நிமிஷத்துக்கு வாழைப்பூவை வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாழைப்பூ எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், நம்ம இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்ததுனால இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல. அங்கே பாருங்க, வாழைப்பூவிலேருந்து இறங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு மாற்றி வச்சுருக்கோம்ல பெரும்பயிறு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் ஒரு விசில் வச்சாவே போதும். இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு வேகாமும் இல்லை, வெந்து உடையவும் இல்லை. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த வாழைப்பூவோட சேர்த்து இது இடையில இடையில இந்த பெரும்பயிரை சேர்த்து சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. நமக்கு வாழைப்பூ பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பெரும்பயிரும் வாழைப்பூவும் வச்சு செஞ்ச பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், வாழைப்பூ அப்படியே செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, துவக்குன்னு நினச்சிட்டு. ஆனால் நீங்கள் பெரும்பயிர் சேர்த்து செஞ்சு கொடுங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க சாதம் எதுவுமே தேவையில்லை, இது ஒன்றே போதும், அவங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது ஒரு தடவை மட்டும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.